அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. உங்களிடம் எந்த குற்றமும் இருக்கக்கூடாது. இஸ்லாமிய முறைப்படி நாம் வாழ வேண்டும். இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கிறது? பொறாமைப்படச் சொல்லியிருக்கிறதா? பொறாமைப்படக்கூடாது என்றுதான் சொல்லியிருக்கிறது. ஆகவே பொறாமைப்பட்டால் அது குற்றம். அப்படி குற்றமாகிவிட்டால் அது பொருந்தாது. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருவர் இருக்கின்றார் என்று வைத்துக்கொள்வோம். எங்கள் என்றால் எல்லாரையும் சேர்த்து பொதுவாகத்தான் சொல்கிறோம். ஒருவர் இருக்கின்றார், அவர் நோயாளியாக இருக்கிறார். அந்த நோய்க்கு எந்த வகையிலும் மருந்தெடுக்கக்கூடிய வகையில் இயலாதவராக இருக்கிறார் என்றால் நாம் அதெல்லாம் தெரிந்திருந்தும் ஒன்றும் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பது குற்றம். இது பொருந்துமா? நாம் அவருக்கு என்ன செய்ய வேண்டும்? எங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அவருக்கு தேவையான பணத்தை கொடுத்துவிட்டு போவதை விட அவரை மருத்துவரிடம் கூட்டிக் கொண்டு போய் காட்டி சிகிச்சை தருவது மிக்க நல்லது. ஒன்றும் செய்யாமல் பார்த்து கொண்டிருப்பது குற்றம், அது பொருந்தாது. சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.